இப்போ இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே நம்ம மதுரை ரெஸ்டாரண்ட்ல.
ஆக்சுவலாக வந்து இன்னொருத்தரோட ஃபியூச்சரை பார்க்க போகிறோம். ஆமாம், இது மிஷின் ஃபியூச்சர், அது மனுஷனோட ஃபியூச்சர்.
அப்படியா ஃபியூச்சர் தான் பார்த்துட்டோமே தானே அது. சரி, ஆமா, என்னைக்கு தலையில முடி நட்டாரோ அன்னையிலேருந்து இருந்தாலும் தொலை தாங்க முடியலங்க. நம்ம என்னைக்கு தான் சொன்ன இடத்துக்கு சொன்ன டயத்துக்கு டான்னு போய் பழகுவோம்.
அதாவது நான் தனியாக இருந்த வரைக்கும் பஞ்சுவாலிட்டி பயங்கரமாக கீப் அப் பண்ணிட்டு இருந்தேன். மதுரை கல்யாணம்னாவே கெடா வெட்டு தான், சிக்கன் தான், மீன் தான்.
இந்த இடியாப்பத்துக்கு தெரியுமா சம்பகான், இதுக்கு ஒரு சூப்பர் காம்பினேஷன் தருவாங்க.
ஆட்டுக்கால் அதான் ஃபர்ஸ்ட் டைம் கோயம்புத்தூர்காரனை மதுரை ஏமாத்திருச்சு. அடி எந்த அடிபட்டாலும் சரி உள்காயமாக தான் இருக்கணும், வெளிக்காயமும் தெரியவே கூடாது.
பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர் ஒன்று நிற்கிது. இதான் இ சார்ஜரு. இனிமேல் நம்ம பெட்ரோல் பங்கு பார்க்குறோமோ இல்லையோ, கண்டிப்பாக நம்மளோட தலைமுறைகள் எல்லாமே வந்து இந்த இ சார்ஜரை பார்ப்பீங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபியூச்சரே இதை நம்பி தான் இருக்கு. இன்னைக்கு பெட்ரோல் டீசல் இருக்கு, நாளைக்கெல்லாம் இது கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. சம்பத்கான், இன்னைக்கு நம்ம எங்கே போகிறோம்?
ஆக்சுவலாக வந்து இன்னொருத்தரோட ஃபியூச்சரை பார்க்க போகிறோம். ஆமாம், இது மிஷின் ஃபியூச்சர், அது மனுஷனோட ஃபியூச்சர்.
அப்படியா ஃபியூச்சர் தான் பார்த்துட்டோமே தானே அது. சரி, ஆமாம், என்னன்னா நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கோம். மதுரைக்கு போயிட்டு இருக்கோம், கோயம்புத்தூர்ல இருந்து. மதுரைக்கு எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மதுரையில நம்மளோட பிரான்ச்சைசிக்கு வந்து இன்னைக்கு வந்து கல்யாணம் அவருக்கு. கல்யாணம் மீன்ஸ் ஆந்திவே நாங்கள் போயிட்டு இருக்கோம். பார்க்கும்போதே வந்து இந்த இ சார்ஜரை பார்த்தேன், உடனே உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான். சம்பத் கான், எப்படி இருக்கு இ சார்ஜரு?
இந்த ஃபியூச்சர் நல்லா இருக்கு, அவரோட ஃபியூச்சர் எப்படி இருக்குங்கிறது நேராக போய் பார்த்துருவோம்.
அப்படியா, சரி பார்த்துடலாம் வாங்க. இது என்ன மேட்டர்னா, காலையிலேருந்து செம்ம பிஸி. ஒரு பக்கம் நான் கோயம்புத்தூர் கடையில் பிஸி, சம்பதுக்கானு மசாலா கம்பெனியில் பிஸி. ரெண்டு பேருமே கல்யாணத்துக்கு லேட் ஆயிடுச்சுன்னு அப்படியே கிளம்பிட்டோம். ட்ரெஸ்ஸு கூட மாத்தல, போற வழியில ஏதோ ஒரு இடத்துல மாத்திக்கலான்ட்டு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மதுரை டோல்கேட் இருக்குல்ல, அந்த இடத்துல அப்படியே ஆந்திவே துணியை மாத்திட்டு கிளம்ப போறோம். ஆனா ரோட்ல நின்று எப்படி துணி மாத்துறதுதான் யோசனையா இருக்கு.
அதாவது நம்ம ரோடுங்க, நாம வளர்ந்த ஊருங்க, எங்க மாத்தினா என்ன,
சாமி
ஹலோ மிஸ்டர் சதாம் ஹுசேன், இல்லுங்க.
சதா முசுரா எவன் சொன்னா எங்க ஆத்தாருக்கு பேர வைக்கல போப்பா.
அப்படியா, அப்படியே ரோடு ரோடா தெரிய வேண்டியதாங்கிறீங்களா?
வாங்க மாத்திட்டு கிளம்புவோம். ஏன் ரோடோட தெரிய இருக்கிறோமே, நம்மளோட பொழப்பே அதுதான்.
அப்படியா,
ஆக்சுவலா யூடியூபரோட வேலையே அதுதான். பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள இருக்கிறது இல்லை, ரோடோட சுத்துறது தான்.
இதுக்கு தான் சொன்னேன் காலையிலேயே கிளம்பலாங்கன்னு. மசாலா கம்பெனியில் வேலை இருக்கு, மசாலா கம்பெனியில் வேலை இருக்குன்னு இங்கே பாருங்க, துணி மாற்ற கூட இடம் இல்லை.
என்ன பண்றது, எல்லா வேலையும் கவனிச்சு தான் வர வேண்டியதா இருக்குது. வாங்க போவோம்,
உட்காருங்க உட்காருங்க.
வாங்க வாங்க கல்யாணத்துல சந்திப்போம்.
மதுரை பிரான்ச்சைசினா யாருன்னா, மதுரையில் நம்மளோட சிவக்கண்ணன் ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காருல, அந்த வினோத்குமாருக்கு தான் இன்னைக்கு கல்யாணம்.
நான் சம்பகான், ஒரு டீயை போடுவோமா?
சொல்லுங்கான். ரொம்ப நேரம் ஆச்சு, ஒரு டீயை போடுவோம். அதுக்கு முன்னாடி முதல்ல ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிடுவோம்.
ட்ரெஸ் மாத்துறதா?
ஆமாம் கண்டிப்பாக.
எங்கே மாத்துறது? ஒரு இடத்தையும் காணாம இங்கே.
பாருங்க, அப்படியே அந்த அளவுக்கு ரெஸ்ட் ரூம் இருக்குது, வாங்க அந்த அளவுக்கு போய் மாற்றிடுவோம்.
அப்படியா?
ஆமாம்
வாங்க அப்படியே ஒதுக்குப்புறமா போயிட்டு வருவோம். பேண்ட்டு ஷர்ட்டு ஷூவு கலக்குறீங்களே.
ஆமாம், இப்படியே நான் கல்யாணத்துக்கு போனேன்னு வச்சுங்க, மாப்பிள்ளை யாரு மாப்பிள்ளை யாருன்னு எல்லாரும் என்னத்தான் கேட்க போகிறாங்க.
ஆ அப்படி யார் உங்களை?
ஆமாம் என்னத்தான்
இவர்தான் மாப்பிள்ளையா? இல்லண்ணே, மாப்பிள்ளை இவர்தான். ஆனா இவர் போட்டுக்கிற ட்ரெஸ் ஏந்து அதான் நல்லா இருக்காரு. சரி போங்க போங்க. வாங்க வாங்க.
காலையில முடி நட்டதுலேருந்து அலும்பு ஓவர் ஆயிடுச்சு உங்களுக்கு. உள்ள போங்க.
பொறாம பொறாம உங்களுக்கு. வாங்க போகலாம்.
என்னைக்கு தலையில முடி நட்டாரோ அன்னையிலேருந்து இருந்தாலும் தொலை தாங்க முடியலங்க. புது மாப்பிள்ளை யாருன்னு எல்லாரும் குழப்பமாக போறாங்களாம், பார்த்துக்குங்க.
அதாவது இந்த ஆளோட நான் அழகா பிறந்துட்டேனாமா, அதனால பொறாம யாரும் நினச்சிடாதீங்க, அவங்களாம் பொறாமப்பட மாட்டாங்க.
ஆ அப்படியா?
போய் உட்காருங்க. எவ்வளோ பெரிய தொந்தி வச்சுட்டு வேறு பொறாம.
ஒரு வழியா ரசம் மாத்தியாச்சு. ஹைவேல நிறைய பேர் இதை அனுபவிச்சிருப்பீங்க. யார் யாரெல்லாம் அனுபவிச்சீங்கன்னு கமாலில் சொல்லுங்க. போற வழியில ஆந்தி வேலை இந்த மாதிரி ட்ரெஸ் மாத்துறது நாங்களா தான் இருப்போம்னு நினைக்கிறேன்.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லுவாங்க, அதை வச்சு தெரிஞ்சுக்கங்க.
அப்படியா?
ஆமாம்
கான் போர் அடிக்குது, ஏதாச்சும் ஒரு பாட்டு பாடுங்களேன்.
சொல்லுங்க. சரி, உங்களுக்கு பிடிச்ச பாட்டே சொல்லுங்க, அதை பாடுறேன்.
Twinkle twinkle little star.
I wonder what you want. அடுத்த லைன் நீங்கள் தான் பாடணும், எனக்கு தெரியாது.
ஏதோ ஒரு பாட்டு பாடுங்க.
ஏதோ ஒரு பாட்டு அதை நான் கேட்டு அதுக்கப்புறம் அடுத்த லைன் எனக்கு தெரியாது.
தயவு செஞ்சு நீங்க பாட்டு பாடாதீங்க, விட்டுருங்க.
அப்பா நல்லது.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
தெரியாம கேட்டேன் உங்ககிட்ட.
தெரியாம கேட்டீங்களா?
ஆமா,
தெரிஞ்சே கேட்டாலும் அவ்வளோதான் வரும்.
ஒரு மனுஷனை பாட்டு பாட சொன்னா இப்படி அறுக்கிறாப்ல. மெத்த பீஸ் கூகுள் ஜி என்னதான் சொல்றாரு, இன்னும் எவ்வளவு தூரம் தான் போகணும்?
சொல்ல சொத்த பீஸ். கூகுள் சின்ன ஒரு மணி நேரம் இருக்கிற அப்படி.
ஒரு மணி நேரம் ஆகுமா?
ஆக்சுவலாக நம்ம ரிசப்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி 6 மணிக்கே போயிடலான்னு பிளான் பண்ணோம். ரிசப்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா போவோமான்னு தெரியல.
நம்ம என்னைக்குதான் சொன்ன இடத்துக்கு சொன்ன டயத்துக்கு டான்னு போய் பழகுவோம்.
அதாவது நான் தனியாக இருந்த வரைக்கும் பஞ்சுவாலிட்டி பயங்கரமாக கீப் அப் பண்ணிட்டு இருந்தேன். உங்க கூட எப்போ சேர்ந்தனோ அப்பவே சொத்த பீஸ் ஆயிட்டேன். மீறி ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் நான் நேரத்தில் போயிட்டேன்னா அவங்க பார்க்குறாங்க அதிசயமா, நேரத்தில் வந்துட்டீங்களா?
வேகமா வந்துட்டீங்களா அப்படின்னா இனிமேவாச்சும் நம்ம ஒரு புது கொள்கையை ஃபாலோ பண்ணோம் ஜி.
ஆமாம். என்ன டைமுக்கு போடுறதா?
சொல்ற டயத்துக்கு போய் அங்கே ரீச் ஆயிடுறது
அது என்ன உண்மைதான், அதுதான் நல்ல பழக்கம். அது நிறைய பேர்த்துக்கு இல்லை, நம்மகிட்டையும் இல்லை. இனிமேலாவது ஃபாலோ பண்ணுவோம்.
பண்ணிடுவோம் ஜி.
நம்ம மண்டபத்துக்கு போகிறதுக்கு இன்னும் 1 மணி நேரம் காட்டுது. மாப்பிள்ளை முன்னாடி வெயிட்டிங்கு.
எப்பா ரொம்ப ரிஸ்க் எடுத்து ஒரு வழியாக மண்டபத்துக்கு வந்துட்டோம். லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வந்திருக்கோன்னு நினைக்கிறேன். மதுரைனாவே ஃப்ளெக்ஸ் தான் போல இருக்குது.
பார்க்கிங் எங்க இருக்கு?
நான் நேரா போய் லெஃப்ட்.
நேரா போய் லெஃப்டா?
ஆமா.
ரைட், ஓகே,
ஓகேண்ணா. மதுரை கல்யாணத்துக்கு வந்துட்டோம். மதுரை கல்யாணம்னாவே கெடா வெட்டு தான், சிக்கன் தான், மீன் தான். இன்னைக்கு எனக்கு ஒரு பெரிய புடி தான். வாங்க போலாம்.
உள்ள போயிடுவோம். என்ன சம்பகான், யாரையுமே காணோம்.
நாம தான் கடைசியாக வந்திருக்கோமே, அதனால யாரையும் நன்றி.
ஆமா, இந்தாங்க நானும் போட்டுக்கிறேன். அவ்வளோ முடிச்சு போகலாம்.
வாங்க போலாம்.
நம்மளே போட்டுக்க வேண்டியதுதான். என்னடா யாரையுமே காணோம். வாங்க, என்ன யாரையுமே காணோம்?
இப்பதான் சாப்பிட போறாங்க பொண்ணு மாப்பிள்ள. வாங்க சார்,
அப்படியா?
இங்கே வாங்க.
வாங்க சார், வாங்க உட்காருங்க, வாங்க சந்தனா உட்காருங்க.
நல்லா இருக்கீங்களா? உட்காருவோம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
என்ன இன்னைக்கு
சௌக்கியமா? Okay okay okay. Late ஆயிடுச்சு வர்றதுக்கு. ஆ, என்ன ஒரு வாட்டர் can நடந்து வருது.
வாங்க சார், வாங்க
அதாவது நாங்கள் வர்றதுக்குள்ள லேட் ஆயிடுச்சு. பொண்ணு மாப்பிள்ளையே சாப்பிட போயிட்டாங்களாம். அதனால சாப்பிட்டுட்டு சம்பத்கான் வேற ரொம்ப ஆர்வமா இருக்காரு. ஆனா ஒரு விஷயம் எனக்கு தெரியும், அது பந்தியில பாத்துக்கலாம். வாங்க.
பந்தியில முந்துவோம்.
ஆ வாங்க, நல்லா இருக்கீங்களா? சௌக்கியமா? என்ன இப்போ கூட தாடி எடுக்க மாட்டீங்களா?
எப்பவுமே அதுதான் அழகு.
என்ன புது மாப்பிள்ளை எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
பாருங்க, புது மாப்பிள்ளைய நம்ம கோயம்புத்தூர்ல இருந்து தேடி வந்தா முதல்ல சாப்பிட போயிட்டாப்ல.
மாப்பிள்ளை நேர்ல தான் வந்து பிடிக்கணும் போல இருக்குது.
சரி சாப்பிடுங்க, லேட் ஆயிடுச்சா?
நல்லா இருக்கிறீங்களா?
ஓகே ஓகே, நல்லா இருக்கீங்களாம்மா?
சாப்பிடுங்க. சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சாப்பிடு சாப்பிடுங்க. ரைட். ஆ, இப்பவும் சொல்றேன், அந்த விஷயம் எனக்கு தெரியும், ஆனா சொல்ல மாட்டேன், கொஞ்ச நேரம் ஆகட்டும்.
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
என்ன தெரியுமோ தெரியல, நாம பந்திக்கு ரெடியாவா?
எல்லாரும் அவன் எதிர்பார்த்துருக்காங்க. இப்ப சொல்ல போறாரு நம்ம சிவகண்ணன் சார், நம்ம சம்பத்கான் சார்.
உங்களை நினைச்சு எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு சம்பத்கான்.
அப்படியா?
நல்லா தலைவலையை எடுத்துட்டு வாங்க. ஆ,
நான் ரெடி ஆயிட்டேன். அவர் என்ன சொன்னாலும் கவலை இல்லை.
என்னது இது? ரசமலாயா?
இந்த இடியாப்பம் எதுக்கு தெரியுமா சம்பகான்? இதுக்கு ஒரு சூப்பர் காம்பினேஷன் தருவாங்க.
ஆட்டுக்கால், அதான் ஆட்டுக்கால் பாயா.
கண்டுபிடிச்சிட்டீங்க. இந்த ஊத்துறாரு பாருங்க, ஆட்டுக்கால் பாயா வைங்க.
அவை கெடா வந்து நினைச்சா ஆட்டுக்கால் பாயா வருது போல இருக்குது.
நான் ஆட்டுக்கால் பாயா தானேங்க,
என்ன காலை காணோம்?
கால் நாளைக்கு தருவாங்க.
கடைசிக்கு ஒரு காலை வெட்டியாவது போடுங்க.
இப்போ ஊத்துனது வந்து தேங்காய் பால்.
ஓ, தேங்காய் விட பாலா?
ஆமாம்,
அப்ப ஆவின் பால் அமலா பால் இப்போ வருவாங்க.
அதை இனிமே தருவாங்க. இதெல்லாம் சிக்கன் கொத்து பரோட்டாவா?
சைவம். என்ன சைவமா? என் காதுல தப்பு தப்பா விழுதுன்னு நினைக்கிறேன் வந்ததுல இருந்து.
கரெக்டாக தான் விழுகுது, கரெக்டாக தான் விழுகுது.
கரெக்டா தான் விழுகுதா?
இதென்ன சிக்கன் பிரியாணியா?
மறுபடியும் என் காது தப்பு தப்பா விழுகுது போல இருக்குது.
வெஜ் பிரியாணியாம்மா?
வெஜ்ஜில் பிரியாணியா? வெஜ்ஜில எல்லாம் பிரியாணி இருக்குதா? எனக்கு இத்தனை வரைக்கும் கேள்வியே படலையே. ஜி, என்ன சிக்கன் குழம்புல பீஸை காணோம்?
இவர் என்னதோ கேட்குறாரு, என்னன்னு சொல்லுங்க.
அண்ணா, என்னண்ணா சிக்கன் குழம்புல பீஸை காணோம்? பீஸ் ஏதாவது ஒளிச்சு வச்சிருக்கீங்களா? அவர் தான் மேனேஜரா? மேனேஜர் சார், நான்வெஜ்ஜுக்கான ஒரு அறிகுறியுமே இல்லையே, என்ன சார் பண்றது?
சம்பகான், இந்த கல்யாணத்துல வந்து இன்னைக்கு வெஜ்ஜு தான் போட்டாங்களாம்மா. எனக்கு மத்தியானமே தெரியும் சொல்லிட்டாங்க.
என்னது வெஜ்ஜா?
சோத்துல சாம்பாரா? அப்ப கறி குழம்பு?
கறி குழம்பா? நாங்க எப்படா கறி குழம்பு ஊத்துறோம்னு சொன்னோம்?
மதுரைக்கு வந்து வெஜ் சாப்பாடு சாப்பிட்ற ஒரே ஆள் நான் தான் நினைக்கிறேன். என்னால் இதை தாங்கிக்கவே முடியல. இருந்தால் இத்தனை சாப்பாடை பாட்டு விடவும் மனசு இல்லை. ஏதா இருந்தாலும் நாங்கள் பூந்து விளையாடுவோம்.
அப்படியா?
விடுங்க.
சம்பகான், இதுதான் சாம்பார், இதுதான் இட்லி.
சாம்பார் நல்லி எலும்பு போட்டிருக்காங்களா?
சம்பகான், ரொமாலி ரொட்டி, பட்டர் சிக்கன் கிரேவி அப்படின்னு நினச்சிட்டு இந்த பன்னீர் பட்டர் மசாலாவை சாப்பிடுங்க.
ஆ ஆ ஓ ஆ என்ன பண்ணுறது? கடிக்கிறது சிக்கன் லெக் பீஸா மட்டன் லெக் பீஸான்னு தெரியல. சுக்கா இருக்குது, சுக்கால பன்னீரா இருந்தா போட்டது. இது என்னென்ன மட்டன் நல்லி எலும்பு ஏதாவது வரும்னு பார்த்தா உள்ளுக்குள்ள ஒரு எலும்பு வர மாட்டேன். ஏன் எலும்பு தான் கடிச்சு போட போலக்குதே.
பிரியாணி கர்ட் ரைஸ் வாங்கிக்கோ. கர்ட் ரைஸ் மச்சான், கர்ட் ரைஸ் சாப்பிட சொல்றாங்க, கேள்றா நீ. டேய், கர்ட் ரைஸ் சாப்பிடுறீங்க, பிரியாணி சாப்பிட வந்து.
இன்னைக்கு நான்வெஜ் நினச்சிட்டு ஆள் உள்ள வந்துட்டார். சம்பகான், நாளைக்கு மத்தியானம் நான்வெஜ் நினைக்காதீங்க, அப்பவும் வெஜ்ஜு தான்.
ஆ ஆ நாளைக்கு மதியானம் வெஜ்ஜா?
ஆமாம்,
மதுரைக்காரனுக்கு வந்த சோகமா தெரியல, இல்லையா கோயம்புத்தூர்காரனுக்கு வந்த சோதனையா தெரியல. முடியல. ஃபர்ஸ்ட் டைம் கோயம்புத்தூர்காரனை மதுரை ஏமாத்திருச்சு. நம்ம லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வந்த மாதிரி எல்லாரும் இருக்கும்போது வந்துட்டோம். இங்கே இருக்கிற காய்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும், நம்ம ரெஸ்டாரண்ட்ல ஒர்க் பண்ணுற ஆளுங்க தான். எல்லாரும் முதல்ல ஜாலி தெரியுது. ஏன்னா இன்னைக்கு ரெஸ்டாரண்ட் லீவுங்கிறனாலயா இல்லை
ரெஸ்டாரண்ட் லீவ்லாம் கிடையாது. அதாவது வினோத் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரிசப்ஷன் கரெக்டாக வரும்போது ஒரு 9 மணி கடை அடைச்சிட்டு வாங்கடான்னு இருக்காரு. அதனாலதான் அப்படி இருக்காங்க.
அதனால தான் சோகமா இருக்கிறாங்களா?
ஆமா, இப்போ இருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லாருமே நம்ம மதுரை ரெஸ்டாரண்ட்ல வேலை பார்க்குற டீம் தான். எல்லாம் நல்லபடியா முடிஞ்சு. திருமண நாள் வாழ்த்துக்கள். அதாவது இவரோட ஸ்டோரி வந்து கொஞ்சம் பெரிய ஸ்டோரி. ஒரு 2 வாரத்துல சொல்லணும்னா அவரே தான் சொல்லணும். இது வந்து லவ் மேரேஜ் தானே?
ஆமாண்ணா.
எவ்வளோ வருஷமா லவ்?
அது ஒரு 15-16 வருஷம் தான்.
வெக்கப்படுறாரு. கிட்டத்தட்ட 16 வருஷம் லவ் இது. நான் எப்போ மீட் பண்ணாலும் சரி இந்த காதல் கதையை சொல்லிட்டு இருப்பாரு. அண்ணா அதுன்னு இதுன்னு எனக்கு இந்த காதலுக்காக நான் நிறைய தியாகம் பண்ணியிருக்கேன்லாம் சொல்றாரு. வாழ்த்துக்கள். ரொம்ப கஷ்டப்பட்டு உங்களை கல்யாணம் பண்ணியிருக்காரு. உங்களுக்கும் திருமண நாள் வாழ்த்துக்கள். கண்டிப்பா அடுத்த வருஷம் 2 பேரா 3 பேரா பார்க்கணும் கண்டிப்பா.
கண்டிப்பா
இன்னையிலிருந்து பாத்தீங்கன்னா இவங்க ஒரு வேறொரு பரிமாணத்துக்கு மாறுறாங்க. சிங்கிளா இருந்தவர் இனிமேல் 5 சிங்கிள் 5 சிங்கிள் பாடிட்டு இருந்தாரு. இனிமேல் என்ன பாட்டு பாடுவீங்க?
சம்பகான், நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு ஃபியூச்சர் ஒன்று சொன்னோமே.
அதாவது நாங்க ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு ஃபியூச்சர் சொன்னோம், அந்த ஃபியூச்சர் நோக்கி தான் போயிட்டு இருக்கிறாரு. நீங்க உங்களுக்கு 2 பேருக்கு பிடிச்ச ஒரு பாட்டை சொல்லுங்களேன்.
3 படத்துல போனி போ.
ஏங்க இப்பயே போனி போகிறாங்க? உங்களுக்கு பிடிச்ச பாட்டு சொல்லுங்க, ஆனா அதே பாட்டுன்னு சொல்லாதீங்க.
நீ பார்த்த விழிகள், நீ பார்த்த விழிகள், விழிகள்.
என்னங்க? நீ பார்த்த
அதாவது சம்பகான், இந்த நேரத்துல எனக்கு உடனே ஒன்று ஞாபகம் வந்துச்சு. கல்யாணத்துல இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அமைதியா பேசுறாங்களா, பின்னாடி பயங்கரமா இருக்கு வினோத்துக்கு. உங்களை நம்பிதான் ஒப்படைக்கிறோம், பத்திரமா பாத்துக்கங்க.
கொஞ்சம் அடி எந்த அடிபட்டாலும் சரி உள்காயமா தான் இருக்கணும், வெளிக்காயமும் தெரியவே கூடாது. நாமும் சரி எவ்வளவு அடிபட்டாலும் சரி சவுண்டை மட்டும் வெளியே
நான் வெளியில காமிச்சு
என்ன சம்பகான், மாலா கிட்ட நிறைய வாங்கிருக்கீங்க போல இருக்கு.
வரக்கூடாது. ஞாபகம். அதெல்லாம் கத்தி குத்தே வாங்கியிருக்கேன், இதெல்லாம் சர்வசாதாரணம்.
அப்படியா? இவனை தான் கிட்டத்தட்ட ரொம்ப நேரமா தேடிக்கிட்டு இருக்கேன். இவனை பாத்துக்குங்க, நல்லா சொல்லிடுறேன், கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாதவன். அப்படியே திரும்ப நல்லா பாத்துக்குங்க. வெளியில ஒரு பேனர் இருக்கு. இப்பதான் சம்பத்கான் நானும் பார்த்துட்டு வரோம். சம்பத்கான் பார்த்தோன்னே சாக்காயிட்டாரு. ஏங்க இவ்வளவு கருப்பா இருக்காங்க பேனர்ல எப்படிங்க சேப்பானா அப்படின்னாரு. சம்பத்கான் பாத்துட்டீங்களா?
நான் பார்த்துட்டேங்க.
ரொம்ப நேரமா இவனை தான் தேடிக்கிட்டு இருக்கோம். ஃபியூச்சர்ல தம்பிக்குன்னு ஒரு கல்யாணம் நடக்கும். கல்யாணம் நடக்கும்போது உங்ககிட்ட போட்டோ காமிப்பான். யாருமே போட்டோவை பார்த்து நம்பிடாதீங்க. இதுதான் அவனோட உண்மையான கலரு. ஏன் அதுல கிராபிக்ஸ் பண்ணி மாத்திருக்க? வெக்கப்படாதடா, இருடா, இங்க பாரு, இங்க பாரு. இன்னொன்னு முக்கியமான கருத்து, எல்லா பேனர்லயும் இவன் போட்டோ இருக்காமா. அப்ப பேனர் நீ தானே அடிச்ச? அப்புறம் எதுக்கு எல்லா பேனர்லயும் இவன் போட்டோ போட்டிருக்க?
எல்லாரும் பேனர் அடிக்கல, பாதி பேனர் தான்.
எல்லா பேனர்லயும் இவன் போட்டோ தான் இருக்கான். கேமராமேன் சொன்னான். இன்னைக்கு ஒரு நாள் என்னன்னு கேட்டீங்கன்னா ரிசப்ஷன். அதாவது பல நாள் கனவு, அவரோட பல நாள் கனவு இன்னைக்கு வந்து அது நிறைவேறிருக்கு. இன்னைக்கு வந்து முதல் முதல்ல அவங்களோட வந்து திருமண நாளை வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. நாளைக்கு அவங்களுக்கு காலையில வந்து முகூர்த்தம். எல்லாம் உள்ள இறைவனுக்கிட்டையும் சரி, இந்த வீடியோ வந்து பல லட்சம் மக்கள் பாக்குறீங்க. எங்களோட ஆசீர்வாதம் மட்டும் இல்லாம இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே வந்து இந்த புதுமண தம்பதிகளுக்கு வந்து வாழ்த்துவீங்க அப்படின்ட்டு நாங்கள் நம்புறோம். நன்றி.